ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம், கொய்யாப்பழ தோட்டத்துக்கு. வாங்க பறிச்சதை பார்க்கலாம்.
இந்தா விழுந்துருக்கு பாருங்க, எடுங்க.
தொட்ட உடனே விழுந்துருச்சுடா, அதை எடுறாத.
பாருங்க,
இந்தா விழுந்துருக்கு பாரு. ம், இந்தா இது கருங்காய் பிடுங்காத. இந்த மேலே ஃபுல்லாக காயாக இருக்குது.
மேலதான் காய்.
ஆ, இந்தா இந்தா இந்த காய் இருக்குது.
வேற ஆ எங்க எங்க
இந்தா ஒரு காய் பாரு. இந்த இது காயா?
காய்.
ஆ, இந்தா. ம், பிடிங்க.
ம், அப்பாடி
ம், இந்தா இங்கே சோப்பு காய் உள்ள பழுத்து இருக்கு.
சோப்பு கொய்யா எங்க உள்ளவா?
இந்தா உள்ளுக்க உள்ளுக்கா உள்ளுக்கு உள்ளுக்கா. ஆ, சூப்பர் சூப்பர்.
எங்க காணோம்? இந்தப்பா.
ம், thank you. ம், எங்கே?
ம், நல்லா டேஸ்டா இருக்குது.
ம் ம்,
ம்,
இதோ இப்போ பறிச்சது ரொம்ப டேஸ்டா இருக்குது.
வண்டர்ஃபுல்.
சூப்பரா இருக்குவாங்க. நான் தான் இதை படிச்சேன்.
ம் ம், ரொம்ப சாஃப்ட்,
ம்,
ரொம்ப டேஸ்ட்.
கொய்யாப்பழம் எங்க?
ம், இந்தா இங்கே ஒரு பழம் இருக்குது, பிடுங்கலையா? இந்தா இருக்குது.
இதுவா?
ம், பார்த்து பிடுங்க, பார்த்து பிடுங்க.
நல்லா பிடிப்பேன்.
ம் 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 ம்.
ஏய், வெள்ளைக்காய் அங்க இருக்கு.